ஹே கைஸ், எல்லாம் மக்களே வணக்கம், வந்த நமஸ்காரம். இன்றைக்கி என்ன இப்போ வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, நாளைக்கு ரத சப்தமி, அதாவது பாவங்களை போக்கும் ரத சப்தமி இது. அதாவது இதுக்கு ரத சப்தமிக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, இது வந்து இப்போ நிறைய பேர் பண்ணாமையே விடுறாப்பா. இது வந்து ஆக்சுவலாக இதை சாஸ்திரப்படி பண்ணணும், பண்ணாமையே இருக்கா இப்போ நிறையா பேர். பட் இது வந்து பண்ணுங்கோ எல்லாரும். நாளைக்கு வந்து ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா, வடக்கு, அதாவது தெற்குலேருந்து வடக்கு நோக்கி போகிறார். உத்தராயணம் பிறந்துடுது இல்லையா, உத்தராயண புண்ணிய காலம் பிறந்ததுலேருந்து போ ரதம் வந்து சூரியனோட ரதம் வந்து வடக்கு நோக்கி போகிறது தான் நம்ம வந்து இந்த ரத சப்தமி அப்படின்னு சொல்கிறோம். ரச ரத சப்தமிக்கு வந்து என்ன அப்படின்னா, ஏழு குதிரையை சூரியன் வந்து ஏழு குதிரையில் வருவார் அப்படின்பா. அதாவது ஏழு எருக்கையில் வச்சு தலைக்கு, அதாவது இங்கே தலையில் ரெண்டு கண், ரெண்டு புஜங்கம் எல்லா இடத்துலையும் வச்சு நம்ம வந்து குளி ஸ்நானம் பண்ணணும். பட் இப்போ வந்து அவ்வளோலாம் நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறது இல்லையா. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு இலை எருக்க இலையை வச்சு, அதாவது எருக்க இலைன்னா அர்க்கபத்திரம் அப்படின்னு சொல்லுவாள். இது எருக்க இலைக்கு வந்து டைரெக்டாகவே சூரியனோட வெப்பத்தை, அந்த சூரியனோட தண்ணியை இழுத்துக்கும். நீங்கள் அதுக்கு தண்ணி ஊற்றலைன்னா கூட எருக்க இலை வந்து நல்லா வளரும், அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எ என்ன கதை இதுக்கு வந்து ரத ரதசப்தமிக்கு ஒரு ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். என்ன அப்போ வந்து அவர் வந்து ரொம்ப இச்சா மரணம், அதாவது அவர் அவர் வந்து அவ அப்பாக்கோசரம் கல்யாணமே பண்ணிக்காம அவ்வளோ சத்புத்திரனா அவ அவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கார் தன்னோட அப்பாக்கோசரம். அதனால் அவள் அப்பாவுக்கு அவ இவ பீஷ்மருக்கு வந்து ஒரு வரம் இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம நான் பீஷ்மர் நினச்சாதான் அந்த உயிர் போனோம் அப்படின்னு. அவர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருந்தார். அதாவது எல்லாரும் வந்து அந்த இதில் வந்து தா தாத்தா தாத்தான்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கா எல்லாரும், அர்ஜுனன் எல்லாரும். அப்போ வந்து அவர் சொல்கிறார், வேண்டாம் நீங்கள் வந்து இதை என்னை பார்க்காதீங்க, நீங்கள் என்னை பார்க்காதீங்க, அம்பு படுக்கையில் இருக்கிறத உங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும், அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்காதீங்க, போங்கோ அப்படிங்கிறார். பட் உத்தராயணம் பிறந்தும் அவரோட உயிர் மரணம் வந்து சம்பவிக்கலை. அப்போ வந்து ரொம்ப வருத்தப்பட்டுன்னு படுத்துன்னு இருக்கும்போது அங்கே வியாசர் வரார். வியாசர் வந்து கேட்க வியாசர் வந்தோடனே பார்த்தோடனே பீஷ்மர் கேட்குறார், வியாசரே என்னோட உயிர், அதாவது எனக்கு வரம் கிடைச்சும் கூட என்னோட உயிர் என்னால் என்னை என்னை விட்டு போக மாட்டேங்கிறதே ஏன் அப்படின்னு கேட்கும்போது அப்போ வியாசர் சொல்கிறார், அதாவது நம்ம தப்பு பண்ணினா இதில் என்னன்னா, நம்ம தப்பு நம்ம தப்பு பண்ணினா நம்ம மனசார திருந்தணும், இது தப்பு அப்படின்னு. அது எப்படி அப்படின்னா, பகவானே நமக்கு அனுகிரகம் பண்ணால் நமக்கு தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும் இது ரைட்டு இது தப்பு அப்படின்னு. அப்போ வந்து பீஷ்மருக்கு வந்து அது தெரியல, என்ன நான் தப்பு பண்ணினேன் அப்படின்னு அந்த அம்பு படுக்கையிலேயே படுத்துட்டு யோசிச்சுன்னு இருக்கும்போது அப்போ வியாசர் சொல்கிறார், நீ அந்த சபையில் ஒரு பெண்ணை ஒரு அவமானப்படுத்தினா இல்லையா துரியோதனை, ஒரு புடவைய துயில் துயில் உரிச்சான் இல்லையா, அப்போ வந்து நீ வந்து எல்லாத்தையும் உன் கண்ணு பார்த்தது, உன் காது கேட்டது, உன்னோட மனசு அங்கே தான் இருந்தது, அது தப்பு அப்படின்னு நீ எதையுமே சொல்லலை. அதோட பாவம் தான் இப்போ நீ இன்னும் அந்த உயிர் உனக்கு போகாமல் இழுத்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்கிறார் வியாசர். அப்போ வந்து இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்கும்போது உடனே பீஷ்மர் சொல்கிறார், எனக்கு வந்து அப்படியே எனக்கு வந்து சூரியன் வந்து என்னை வந்து இது பண்ணட்டும் அப்படிங்கும்போது அப்போ வந்து இல்லை இல்லை அப்படி பண்ண முடியாது. ஸோ இந்த எருக்க மேலே இருக்கு இல்லையா அர்க்கபத்திரம், இது வந்து பயங்கர வெப்பம் சூடு, அந்த அர்க்கபத்திரத்தை வச்சு அவர் உடனே மனசார நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு மனசார அந்த உணர்ந்ததை பகவான் வந்து ஏத்துண்டார். அதாவது நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால அந்த எருக்க இலையை வச்சு, அதாவது தலை கண் இதுக்கெல்லாம் வச்சு அவரை வந்து மரணம், அவரோட பீஷ்மரோட மரணம் சம்பவிக்கிறது. இதுதான் வந்து ரதசப்தமியோட கதை. அதாவது இன் செவ்வாய்க்கிழமை ரதசப்தமி, புதன்கிழமை பீஷ்மாஷ்டமி. அப்போ வந்து பீஷ்மர் வந்து வருத்தப்படுறார் வியாசர்கிட்ட, எனக்கு எனக்கு யார் என்ன பண்ணுவா, எனக்கு நான் இது பண்ண, எனக்கு வந்து யார் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்கும்போது வியாசர் சொல்கிறார், நீ வந்து ரொம்ப பிரம்மச்சாரியாக இருக்கிறதுனால உனக்கோசரம் உலகமே அர்க்கியம் விடும், உலகமே தர்ப்பணம் பண்ணும் பண்ணும், அதனால் நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு வியாசர் வந்து பீஷ்மர்கிட்ட சொல்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமை வந்து ரதசப்தமி வருது, புதன்கிழமை பீஷ்மாஷ்டமி வருது. இதுதான் அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு பெண்ணாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் நம்ம வந்து தப்பு பண்ணக்கூடாது. அந்த மனசாட்சிக்கு தெரியும், கண்டிப்பாக அவாவா மனசாட்சிக்கு இது ரைட்டு இது தப்புன்னு தெரியும். அந்த தப்பு பண்ணால் கூட இதெல்லாம் இந்த ஒரு புராண காலம் சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாம் கதை இருக்குது அப்படின்னா இது நமக்கோசரம் தான், மனுஷாலுக்கோசரம் தான் இந்த ஒரு கதையெல்லாம் வந்திருக்கு. ஸோ நம்ம தப்பு பண்ண, அதனால தான் யார் மனசையும் நோகடிக்கக்கூடாது, அவள் மனசார நினச்சாலே அது பாவம் அப்படின்னு சொல்கிறா. அதனால தான் வந்து அதாவது பீஷ்மருக்கு கூட அந்த அம்பு படுக்கையில் படுத்துண்டு ஒரு பச்சாதாபம் வருது பற்றியெல்லாம், ஐயோ நம்மளோட நமக்கு வரன் வாங்கிட்டு வந்து கூட நம்மளால நம்மளோட உயிர் போகலையே அப்படின்னு எவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு. அந்த மாதிரி நம்ம அதனால தான் நம்ம வந்து நல்லதை நினைக்கணும், நல்லதை பேசணும், அடுத்தவாளை பார்த்து பொறாமப்படக்கூடாது, அவளை டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து பேசக்கூடாது, ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவா சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட அதாவது அந்த ஸ்நானம் பண்ணும்போது கிழக்க பார்த்து நின்று ஸ்நானம் பண்ணணும். இதோட ஸ்லோகம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ப கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை வந்து பண்ணி நாளைக்கு காத்தால நீங்கள் வந்து ச ஸ்நானம் பண்ணுங்க. அவாவா ரதசப்தமிக்கு சக்கரை பொங்கல் பண்ணுவாள், ஆற்றுல சக்கரை பொங்கல் பண்ணுவாள். இதையும் நீங்கள் வந்து சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இதுதான் ரதசப்தமியோட ஸ்டோரி. உங்களுக்கெல்லாம் இது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுவோம், உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுவோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you bye, thank you so much.